அண்ணா குழலக்காரா, காது கேக்கல? கேக்குதா அண்ணா? இப்படியா கொண்ட அந்த ஊரு சனத்துல நான் யாருக்கிட்ட போகட்டும்?
இங்க பாருதா, உங்க அப்பா ராஜேந்திரங்கிற அப்படி அவர்கிட்டயே போ.
ஏன்னா டேய், ஏன்டா தேவடியா பையனை அப்பாண்ட போக சொல்றியே? ஒண்ணுல என்ன உங்க அப்பா உங்க அம்மா கிட்ட போவேடா.
ஏன்னா அவர்கிட்ட போனா போ, ஆனா நம்ம சின்னசாமி வாத்தியாரிட்டு போ.
ஏய் கோமாளி,
இல்லைன்னா உங்க அக்காட்டுக்கார இருக்கிறாரு போறது.
இதுக்கு மேல மட்டும் இந்த ஊருக்கு நான் உன்னை கூப்பிடணுமா கூப்பிடக்கூடாதா?
என்னடி யாரப்பட்டி கோலச்சு?
இதுக்கு மேல யாருக்கிட்டுமே கேக்குறது இல்ல. நான் துருவா போய் எங்க இருக்கிறாங்களோ ஆளை கண்டு பேசிக்கிறேன் போடு.
அம்மா அம்மா,
ஏண்டா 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 சூடு கட்டவனே, சொர்ண கட்டவனே, ஆளை பாரு, முச்சா பாரு, முகரைய பாரு. ஏடா தேவடியால் கொண்டு போயா, தாசி கொண்டு போயா, தட்டவாரி கொண்டு போயா, தலைவாரி கொண்டு போயா? நீ என்ன ஜாதியா ஜனமா ஒட்டா வரவா பெத்தா பெறப்பா?
ஐயோ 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 ஐயோ,
எங்கிட்டடா நாய் நீ?
என்னடி யாரப்பட்டி தேவடியாலே? நான் ராடியா கண்ட்ரி பூல்.
டேய், இந்த தமிழ்நாட்டுல எங்க ஊரு எத்தனை ஊர்ல நான் விளம்பரம் பண்ணிருப்பேன். எங்க ஊருக்கு வந்து எனக்கு இந்த பட்டம் கொடுக்குறியா?
என்னடி என்ன போய் போய் பொங்க சோத்துக்கு பூச்சாரி வாத்த கூதி என்ன என்னடி நீதா
யாரு? எங்க ராஜா மாமா அப்படியே கொண்ட ஆள் இல்ல.
நீதா பூச்சாரி மணி அடிச்சியா?
சரி.
பூச்சாரி எரப்பட்டி கோழிச்சி ஏதாவது பண்ணினியா?
ஏய் வாயப்படி, நான் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அண்ணா கோமாளி அண்ணா.
செத்து போயிருவேன்.
ஏன்?
அண்ணான்னு சொல்லாத. எல்லா பிள்ளைங்களும் அண்ணான்னு கூப்பிட்டா நான் என்னதான் ஆவறது?
ஓ சித்தப்பா,
ஏன் உங்க சின்ன வச்சுட்டு இருந்தேன்,
பெரியப்பா,
ஏன் உங்க பெரிய மலையுமே வச்சுட்டு இருந்தேன்,
சரி தாத்தா.
ஏன் உங்க பாட்டியுமா?
இவன் ஏழை போடுறதுக்குன்னே வந்திருக்கிறான் இன்னைக்கு. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா உன்னை கூப்பிட்டு இருக்க மாட்டேனடா கண்ணா.
நாளைக்கு மகளிர் லோன் கட்டணும், அதனால தான் நானே வந்துட்டேன்.
சரிங்க, இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, இப்படி ஒரு பெண்ணு வந்தா உங்களுக்கெல்லாம் பாட்டு பாடி ரசிக்க தெரியாதா?
அருமையான பாட்டுலாம் பாடுவேன்.
எப்படிங்க?
நான் பாட்டு பாட ஆரம்பிச்சேன், எஸ்பி பாலசுப்ரமணி செத்து போயிட்டு. அப்படி
பின்ன உன் குரல நீ உன் வாயால கேட்டா ஒண்ணுமா உயிரோட இருப்பாங்க.
பாட்டப்ப
பாடும் பாடி தொலையும்.
ஏய் ஏய், ஏடா உங்க அம்மா இறமிக்கிட்டு போய் பெத்துட்டாளா?
இல்ல தொண்டை உடைக்கிறேன். மஞ்ச மஞ்ச சீலை காரி மாம்பழத்து கூட காரி, ஓ மாம்பழத்தை பார்க்கையிலே மாமா கோமானந்தான் தூக்குதடி, எரப்பட்டி காரி நீ எலிக்கரண்ட கூதி, ஏன்டா டேய்
தேவடியா பையனே.
பாடு எப்படி ஒரு பாடு.
நீ பாச குட்ட காரி, நீ பைத்தியம் முடிச்ச கூதி.
இல்ல இங்க வா. நம்ம செலுவண்ணா இந்த தங்க தமிழ்நாட்டுல இப்ப வர கூத்துங்களே வந்து இப்ப நம்ம கலைஞர் டிவில இருந்து அனைத்துமே இவர் தான் கொடுக்குறாரு.
ஆமா
இப்படியாக அந்த ஒரு கேமராமேனை கொண்டு வந்து இவர் சாதாரணமா தான் நீ நினைக்கிற, இப்படியாக அந்த புண்ணியவான் நம்ம ஊருக்கு வரதுக்கு நாம கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா,
அப்படியாக அந்த ஒரு மனுஷனை வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு முன்னாடி இப்படி எல்லாம் என்னடா ஒரு நல்ல பாட்டு பாட மாட்டா?
ஏய் நல்ல ஒரு பாட்டு பாடுறே.
ஏடா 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 தேவடியா கூதியில வந்தது.
யாரு பாட்டா? உங்க அம்மால பார்த்தாவும் பயம், உங்க அப்பனை பார்த்தாவும் பயம், உங்க அண்ணனை பார்த்தாவும் பயம்.
யார் ராஜேந்திரனையா?
எனக்கு எப்ப கிடைக்கும் இந்த பழம்? தெரு தெருவால இரண்டி, செருப்பாக இரண்டி, நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சம் தாங்குமா? கோயிலாண்ட வர சொன்னியே வந்தனைய, குங்குமத்தை தர சொன்னியே வந்தனைய, புருஷனு நான் நினைச்சேன் என்ன பூசாரி ஆக்கி புட்டியே.
சரி சரி சரி,
புல்லட்டுல வர சொன்னியே வந்தனைய, புல்லட்டுல வர சொன்னியே வந்தனைய, என்ன கைய விட்டு
கைய விட்டு ஓட்ட சொன்னியே.
ஓட்ட சொன்னியே.
இங்க பாருடா, இந்த காலத்துல வந்து எப்படியா வந்து இந்த 4 பேர் மக்களை திருத்துறதுக்கு தான் நாம வந்திருக்கிறோம் இந்த கலியுகத்துல.
ஆமா,
அப்படி இப்படியாக வந்த ஒரு தங்க தமிழ் ஏப்ப குழல்காரன் எப்படியா வந்து பாட்டு பாடணும்? நான் உனக்கு கத்து கொடுக்குறேன், அந்த பாட்டு பாடு. மத்தாளக்காரரே சரியாண்டி,
ஓகே ஓகே ஓகே,
நான் பாடுற மாதிரி அந்த பாட்டு பிடிச்சிக்கோ.
ஆமா.
கற்ப மானம்மா கண்ணகியாம் சீதையா கடை தெருவில் நிக்குதடா ஐயோ பாவா, காசிருந்தா வாங்கலா ஐயோ பாவா, கற்பா மானமா.
காலதான் புலல நீளமா,
ஏய் ஏய் செத்து போடா. எப்படி ஒரு பாட்டு, எப்படி ஒரு பாட்டு.
இந்த தேவடியா பையனுக்கெல்லாம் பாட்டு சொல்லி கொடுக்கலாமா நம்ம?
கை நிறைய கண்ணோ அடி வளையல் சத்தம், என் கணவள நீ கண்ணத்தில தரிய முத்தம், நீ எரியவில் யாருமில்ல பெண்ண ஒன்னாட்டம், நீ எரியவில் யாருமில்ல பெண்ண ஒன்னாட்டம், நீ கலக்கறிய இந்தி படம் ஹீரோனியாட்டம். கை நிறைய கண்ணோ அடி வளையல் சத்தம், என் கணவள நீ கண்ணத்தில தரிய பெண்போம், இந்த எரியவில் யாருமில்ல தேவடியா ஒன்னாட்டம்.
ஆங்க பாரு, தேவடி என்ன மட்டும் அப்படி சிரிக்கிறாங்கடா எங்க ஊருக்காரர்.
அப்படி
எங்கடா நான் தேவடியா தானே பண்ணி உன் வாயில சாண்டா ஊத்துனேன்.
இல்ல, காலையில இந்த வழியில நீ வண்டி எடுத்துட்டு போனா இங்க பாரு இறப்பிட்டு தேவடியா போறா.
நான் இன்னும் 3 மாசத்துக்கு ஏற்பட்டிக்க வர மாட்டேன்.
இங்கதான் இருக்குது வீடு.
மல்லிகா அப்படி போனால் போகட்டும்,
கூத்து முடிஞ்சு போச்சு பாஸ்.
சாப்பு கொடுத்துருவேன்.
எல்லாம் கூத்து முடிஞ்சு போச்சு, எல்லாம் கிளம்பலாம்.
ஏய் கூத்து முடிஞ்சு போச்சு இல்ல, பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
ஏய் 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 ஏய்
பூவே பூச்சூடவா, பூவே பூச்சூடவா, உன் நெஞ்சில் பால் பீசவா.
போய் உங்க அம்மாளுக்கு பீசி கொடுக்குது. வாடா இப்படி. மல்லிகா கேட்கும் கேள்வி சிரிக்கிங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட வச்சுக்கோ.
ஏறி ஏற்பட்டி கொளுச்சு.
சரி, எங்க பேசிட்டு போ. மல்லிகா என்னதான் பண்ணலான்னுக்குற?
உனக்கு காலையில கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கிறேன்.
இங்க பாரு, டேய்
நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன்.
நோ ஆப்ஷன்.
பத்மாக்கா விளக்கமா தூக்கிட்டு வந்துடும்.
இங்க பாரு மல்லிகா, நாட்டுக்கு நாடு மகான்.
இப்ப என்னடா பண்ற?
இல்ல விநாயகர் சதுர்த்திக்கு எங்க ஊர் தாரமங்கலம் தான் கூத்து வாங்கிக்கிற. தாரமங்கலத்தை தாண்டி போடுவியா?
ஏன் உங்க அப்பனும் உங்க அம்மால அடிச்சுதா?
நீ பாரு, தாரமங்கலம் வந்து பாரு.
சரி மல்லிகா, நாம பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
ஓய் போகட்டும் போகட்டும்.
அப்படி இருந்தாலும் நாட்டுக்கு நாடு மகா நாடு, பேரும் புகழும் சிறந்த இந்த நாட்டுடைய பேர் என்ன?
ம் ஆமா. ஆ ஏ அட்வான்ஸ் உனக்கே வாங்கி தின்னு சொல்லு.
சரி, அப்படி நாகாவதி அணை எரப்பட்டி என்றால் நம்மளுக்கு ஒரு தாய் திருநாடு.
ஆ இந்தா. ஆமா.
எது? இதுதான் எனக்கு தாய் திருநாடு.
ம் இதுதான் இங்கே தானே வாங்கி திங்கிற.
எப்படி? ஆமா, அப்படி அப்படி ஆண்களா பிறந்த அப்பமார்களும் பெண்களா பிறந்த எமபெரும் தாய்மார்களும் நம்மளை காட்சியளிக்க வந்திருக்கும் அந்த அன்பு உள்ளங்களுக்கு நம்மளுடைய சத்திய நாடக சபா குழுவின் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியே தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா. ஆ
டைம் இல்ல, வியாபாரம் நிறைய இருக்குது, வா அப்புறம் பண்ணிக்கலாம். இல்ல இல்ல பண்ணிக்கலாம். மல்லிகா, அப்படி இருந்தாலும் என்று வைத்துள்ள நாடகம் எதற்காக, என்னப்பா நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்?
ஓய். ஆ இன்னும் மதுரை வீர சுவாமிக்காக இன்னும் ஊர் பொதுமக்கள் சீட்டு எடுக்கணுமா? சீட்டு வேற தள்ளி போச்சு 10,000. சீட்டு கொடுப்பா. நான் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகர வட்டம், நான் அரகாசநல்லி ஊராட்சி எரப்பட்டி நாகாவதி அணை. நான் மதுரை வீரன் சுவாமிக்காக விழாவை முன்னிட்டு நான் ஊர் பொதுமக்கள் மற்றும் உரிமையாளர் சத்தியவேல் அவர்களும் ராஜா தர்மகர்த்தா அவர்களும்.
என் பாசத்துக்கு மரியாதைக்குரிய என் உயிருக்கு மேலாக விளங்கி வரக்கூடிய என் மாமாவாகிய எங்களுடைய சக்திவேல் மாமா அவர்களும், அது மட்டுமல்ல
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ராஜா தர்மகர்த்தா,
இதோ ராஜா மாமா அவர்களும், ராஜா குட்டி மாமா அவர்களும், இதோ முருகேசன் அவர்களும்,
ஆ முருகேசன் அவர்களும், நான் ஊர் கவுண்டர் செந்தில்குமார் அவர்களும்,
எங்க செந்தில் மாமா அவர்களும். யாரும் ஊர் கவுண்டர்
அவரு வச்சுட்டு இருந்தா.
என்ன மாமா ரெண்டா பூராலாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா?
நீ வச்சுட்டு ஐயா சரிக்கா, உனக்கு அதான் பெருமையே.
ஆசை எடுத்து வளர்க்கறது.
ஆசை அன்புடா.
சரி பார்த்தன.
அப்படி என் பாசத்துக்குரிய என் உயிருக்கு மேலாக விளங்கி வரக்கூடிய எங்களுடைய மாமாவாகிய அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆ ஆ ஆமா.
மல்லிகா, இந்த நாடகத்தை விட்டவர்களும் இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கும் இந்த ஊர் பொதுமக்களும் வெளியூர் மக்களும் இந்த உள்ளூர் மக்களும் அனைவருமே இந்த ஒரு ஊருக்கு ஒரு மாறி இல்லைன்னா அந்த ஊரே கிடையாதான்.
ஓய். ம் ஆ ஆமா.
அதுபோல எங்களுடைய உள்ளூர் மாரியம்மனுடைய அருளை பெற்று, எங்களுடைய மாதேஸ்வரனுடைய அருளை பெற்று, இந்த மதுரவீரன் சாமியுடைய அருளை பெற்று இங்க வந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுமே எப்படி வாழ வேண்டும் தெரிய வருமா?
ஆ ஆ ஆ ஆ எப்படி ஒரு பாட்டு. எந்திரிச்சு உட்காரு, எந்திரிச்சு உட்காரு.